Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நிழல் இருந்தால் நிஜம் அங்கேதான் இருக்க வேண்டும். ஆதார வசனம் 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 17வது வசனம். கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னை பலப்படுத்தினார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்தில் பல இடங்களில் கர்த்தரோ கர்த்தரோ என்ற பதங்கள் வருகிறதை நாம் பார்க்கலாம். சங்கீதம் 40:17 தாவீது இப்படி சொல்கிறார், நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். நான் சிறுமைப்பட்டவன், எளிமைப்பட்டவன், புழுதியில் தான் கிடக்கிறேன், குப்பையில் தான் கிடக்கிறேன், மனிதர்கள் பார்க்கிறார்கள் போகிறார்கள், ஆனால் கர்த்தரோ என் நினைவாயிருக்கிறார். ஆம், மனிதர்கள் மறந்து விடலாம், மனிதர்கள் எதிர்த்து நிற்கலாம், ஆனால் கர்த்தரோ நமக்கு துணை நிற்கிறார், நினைவாயிருக்கிறார். கர்த்தரோ உதவி செய்கிறார். சங்கீதம் 118:13 தாவீது இப்படியாக எழுதி வைத்தார், நீயோ நான் விழும்படி தள்ளினாய், கீழே விழும்படி தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். கேட்டீர்களா? இவைகளெல்லாம் கர்த்தர் நம்மை விட்டு போகுவதில்லை, உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார், வாக்கு கொடுத்திருக்கிறார், ரட்சித்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. இவர் பொறுப்புள்ள தகப்பன். ஆகவே பொறுப்புகளை கையில் எடுக்கிறார். நமக்கு உண்டான பொறுப்புகளை அவர் கையில் எடுக்கிறார். மனிதர்களுக்கு நம்மை பற்றி பொறுப்புகள் இல்லை. அப்படியே இருந்தாலும் அறிந்திருந்தாலும் செய்ய வேண்டும் என்ற உண்மை தன்மை அவர்களிடம் இல்லை. நாமும் அப்படித்தான். இவர்கள் மனிதர்களே. எரேமியா 10:10 சொல்கிறது, கர்த்தரோ மெய்யான தெய்வம், அவர் ஜீவன் உள்ள தெய்வம், அவர் நித்திய பிதா. அவர் பெயர் எப்படியோ, அவரது பண்புகள் எப்படி காட்டுகிறதோ அதுதான் அவர் பெயர். பெயருக்கு தகுந்த பண்புதான், பண்புதான் பெயராக வருகிறது. இவர்தான் சொன்னார், மனிதர்களை பிரபுக்களை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர்மேல் பற்றுதலாயிருப்பது நலம். சங்கீதம் 118:8-9 வசனங்கள். தன்னை பற்றி கொண்டு தன்னையே நம்பிக்கையாக கொண்டிருக்கிறவர்கள் விசாரிக்கிற, உதவுவது, தூக்கி விடுவது, தப்பு வைப்பது, இது கர்த்தரை சார்ந்தது. ஆவியானவர் பதிவு செய்கிறார், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். ஏசாயா 26:3. பூரண சமாதானம் என்றால் நம் வாழ்க்கையில் எல்லையில் எல்லாம் சகல காரியத்துக்கும் ஒரு நிறைவு. வாக்கு என்ன கேரண்டி கொடுக்கிறது என்று பாருங்கள். ஆகவே மனிதர்களை பற்றிய பேச்சிற்கு இங்கே இடமே இல்லை. கர்த்தர் தான் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற, நம்மை குறித்த திட்டம் சித்தம் நிறைவேற்ற, இது நிறைவேறாமல் தடுக்க எத்தனை காரணிகள் வந்தாலும் அவையில் அவர் நிர்மூலமாக்குகிறார். அதை எதிர்த்து நிற்கவே முடியாது. கர்த்தரோ வேடிக்கை பார்க்கிறவர் அல்ல அல்ல. ஆகையால் வேதம் சொல்கிறது, கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாயிருக்கிறார். ஏசாயா 26:4.
சாட்சிகளோடு இதை விளக்கும் போது நமக்கு புரிவதற்கு எளிமையாக இருக்கும். இன்னும் நாம் விசுவாசத்தில் பலப்படலாம். அந்த காணாத தெய்வத்தின் இடைப்பாட்டை நாம் காண்கிற செயல்களால் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தர் மட்டும் இடைவிடாமல் இருந்திருந்தால், கர்த்தர் மட்டும் உதவி செய்யாமல் இருந்திருந்தால், கர்த்தர் மட்டும் தம் கரத்தை நீட்டாமல் இருந்திருந்தால் வேதத்தில் பல சாட்சிகள் காணாமலே போயிருப்பார்கள். அதில் நானும் ஒருத்திதான். ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்களில் சொப்பனத்தில் கர்த்தர் யாக்கோபோட பேசுகிறார். அவன் போகிறான். இங்கிருந்து தெரியும் உங்களுக்கு அந்த வரலாறெல்லாம். அவங்க அம்மா அனுப்பி விடுகிறாள். அவன் போகிறான். அவங்க அம்மாவுடைய தாய் வீட்டுக்கு போகிறான். போகிற இடத்தில் ஒரு கல்லை வைத்து படுத்து கொண்டுகிறான் தலைக்கு. அப்பொழுது ஆண்டவர் சொப்பனத்தில் பேசுகிறார், இந்த இடத்தை நான் கொண்டு வந்து சேர்க்கும் வரை நான் உன்னோடு இருப்பேன். அம்மா போய் சொல்லிவிட்டால், அப்பா போய் சொல்லிவிட்டால், தம்பி வாவனை நான் பார்த்து கொள்கிறேன். எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டாயிற்று. மனித கதவுகள் அடைக்கப்பட்டாயிற்று. தெய்வ கதவு திறந்தார். நான் உன்னோடவே இருக்கிறேன். எதுவரை இங்கே கொண்டு உன்னுடைய மறுபடியும் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய தேசத்துக்கு நான் கொண்டு வருவேன். வாக்கு கொடுத்தவர் மறந்து விடவில்லை. அவன் போகிறான். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். லேயாளுக்காக 20 வருஷம், ராகேலுக்காக லேயாளுக்காக 7 வருஷம், ராகேலுக்காக 7 வருஷம், அவனுக்காக 6 வருஷம், இப்படி மொத்தம் 20 வருஷம் அங்கே பாடுபட்டு 2 மனைவிகள், அவருடைய தாதிமார்கள், குழந்தைகள் எல்லாம் ஆடு பெருகிவிட்டது அவனுக்கு. அவன் யோசித்தான், நாம் இனி திரும்பி போய்விட வேண்டும். மனைவிகளோடு சேர்ந்து குழந்தைகளை கூட்டிக் கொண்டு மாமனாருக்கு சொல்லாமல் கொள்ளாமல் ராவாவோடு ராவாக புறப்பட்டு வந்து விட்டான். 3 நாள் கழித்தான் அவனுக்கு தெரிய லாபானுக்கு. உடனே துரத்தி கொண்டு வருகிறான். துரத்தி கொண்டு வந்து பிடித்து விட்டார் ஒரு மலை அருகே. அப்போ 2 பேருக்கு சம்பாஷணை நடக்கிறது. இந்த லாபான் துரத்தி வருவதற்கு முன்பாகவே ஆண்டவர் பேசிவிட்டார். சொப்பனத்தில் லாபானுக்கு எச்சரிக்கை, நீ அவனிடம் போய் நலம் ஒன்று புலம் ஒன்று பேசக்கூடாது என்று. ஆகையால் அவன் பயந்து விட்டான். கர்த்தர் அன்று மட்டும் அவனுக்கு சொப்பனத்தில் பேசாமல் இருந்திருந்தால், அவனுக்கு ஒரு பயத்தை உண்டாக்காமல் இருந்தால், அவனுக்கு ஒரு எச்சரிப்பு கொடுக்காமல் இருந்திருந்தால் யாக்கோபில் பாதியை சுருட்டி கொண்டு வந்திருப்பான் அவன். அதை தான் சொல்கிறான் யாக்கோபு. அந்த சம்பாசனை சொல்கிறார், கர்த்தர் மட்டும் என்னோடு இராமல் போயிருந்தால் நீர் என்னை வெறுமையாக அனுப்பிவிட்டிருப்பீர் என்று. அப்படி நம்மிடம் வேலை வாங்கினவர்கள், நம் உழைப்பை உறிஞ்சினவர்கள், நம்மிடத்தில் சகாயம் பெற்றவர்கள், உடன்படிக்கை பண்ணினவர்கள், கர்த்தர் மட்டும் நம்மோடு இருந்து நமக்காக அவர் உள்ளத்தில் உணர்த்தாமல் அவர்கள் எல்லையில் கிரியை செய்யாமல் இருந்தால் நம்மை வெறுங்கையோடு அனுப்பியிருப்பார்கள். நமக்கு உரியதை நியாயமாக நமக்கு வரவேண்டியதை இல்லாமல் ஆக்கியிருப்பார்கள். கர்த்தரோ நீதியுள்ளவர், நீதி செய்கிறவர். அதுவும் தம் பிள்ளைகளுக்கு செய்யாமல் இருப்பாரா? கர்த்தர் தலையிட்டதால் நமக்கு வரவேண்டியது வந்தது. இன்னும் வரும், இன்னும் செய்வார். தைரியமாகிருங்கள். அன்று செய்வார், இன்று செய்வார், என்றும் செய்வார், யாருக்கும் செய்வார் நம்பினவர்களுக்கு. அடுத்தவர் நம்மை குறித்த சித்தம் நிறைவேற வேண்டும், நிறைவேற்ற வேண்டும். நம் நிழலை போலவே வருகிறார். அதற்காக நிழலை போலவே வருகிறார்.
ஆதியாகமம் 39:21, இது யோசேப்பினுடைய வரலாறு, உங்களுக்கு யாவருக்கு தெரிந்ததுதான். அவனுக்கு தரிசனம் கொடுத்தார், சொப்பனத்தில் பேசினார். அவன் போய் யதார்த்தமாக அண்ணன்மாரிடம் சொல்லிவிட்டான், தகப்பனிடம் சொல்லிவிட்டான். இவர்கள் மனதில் வைத்து கொண்டார்கள். இப்போ ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறவர்களை பார்க்க போகிறான். தூரத்தில் பார்த்து விட்டார், ஏ சொப்பனக்காரன் வர்றான், இவன் சொப்பனை எப்படி பழிக்கும், இவனை கொன்றலாம், அப்புறம் எப்படி பழிக்கும் என்று முடிவெடுத்தார்கள். அந்த இடத்தில் கர்த்தர் தலையிட்டு அவனை கொல்லாமல் குழிக்குள் போட வைத்தார். அதற்கடுத்து இஸ்மவேலருக்கு விற்று போட வைத்தார். அதற்கடுத்து எகிப்திற்கு கொண்டு போத்திபார் வீட்டுக்கு விற்று போட்டார். அங்கேயும் கர்த்தர் இருந்தார். நிழலை போல, நிழலை போல கூடவே இருந்தார். செய்யாத குற்றத்துக்கு சிறைச்சாலை தண்டனை, கூடவே இருந்தார். சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். நிழல் போல இருந்தார். சித்தம் நிறைவேற்றும். யாக்கோபினுடைய குடும்பம் அங்கே இருந்து எகிப்துக்கு வர வேண்டும். இது ஆபிரகாமோடு பண்ணின உடன்படிக்கை. உம்முடைய மக்கள் 4 தலைமுறைக்கு எகிப்தில் அடிமையாக இருப்பார்கள், பின் விடுதலை வந்து எனக்கு ஆராதனை செய்வார்கள் என்று. அது நிறைவேற வேண்டும், யோசேப்பின் மூலம் நிறைவேற வேண்டும். அதற்காகத்தான் யோசேப்பு முதலிலே எகிப்திற்கு கொண்டு வந்தார். யாக்கோபின் குடும்பம் அதுக்கப்புறம் கொண்டு வரப்பட்டது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். யோசேப்பை எகிப்தில் அதிபதியாக்கினார், அவர்களை காப்பாற்றினார். 70 பேராக வந்தார்கள், பலுகினார்கள், பெருகினார்கள். கர்த்தர் தலையிடாமல் இருந்திருந்தால் யோசேப்பை அவன் அண்ணன்மார்கள் அன்றே கொன்று போட்டிருப்பார். கர்த்தர் மட்டும் நம் வாழ்வில் தலையிடாமல் இருந்திருந்தால் எப்போவோ நம் வாழ்வை நாமே அழித்து கொண்டிருப்போம். இந்த ஜீவ நம்பிக்கை மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் மக்கள் நம்மை பேசியே முடித்திருப்பார்கள். நமக்குள்ள ஒரு ஜீவ நம்பிக்கை இருப்பதனால், அது நங்கூரமாக இருப்பதனால் எத்தனை பாடுகள் மத்தியிலும் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நம்மேல் வைத்திருக்கிற அந்த உயர்ந்த திட்டங்கள் ஏசாயா 55:8-9 வசனங்களை வாசியுங்கள், நிறைவேறிய தீரும். இதைத்தான் பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதும்போது குறிப்பிடுகிறார். நான் முதல் விசை உத்தரவு செல்ல நிற்கையில் ஒருவனும் என்னோடு கூட இருக்கவில்லை, எல்லாரும் என்னை கைவிட்டார். கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுவதற்காகவும் புறஜாதியாரெல்லாம் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். பவுலை குறித்த ஒரு திட்டம் சித்தம் தேவனுக்கு உண்டு. அதனால்தான் அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தில் அவர் இடைப்பட்டார், அவனை பலப்படுத்தினார், திசை மாற்றினார். மக்கள் விட்டு விட்டார்கள், மூப்பர்களெல்லாம் விட்டு விட்டார்கள். எருசலேமில் இருக்கக்கூடிய மூப்பர் ஐயோ இவன் சபையை அழித்தவன் என்று விட்டு விட்டார்கள், ஒதுங்கினார்கள், ஒதுக்கினார்கள். கர்த்தரோ ஒரு பர்னபாவை எழுப்பினார், பலப்படுத்தினார், அறிமுகப்படுத்தினார். ஏன்னா திட்டம் நிறைவேறும். அவனை கொண்டு ஏராளமான ஐரோப்பா திருச்சபைகள் நிரப்பப்பட வேண்டும், சபைகள் பலப்படுத்த வேண்டும், புறஜாதியாருக்கு போக வேண்டும் சத்தியம்.
நிறைவேறுகிறது. கர்த்தர் கூட இருந்தார், கர்த்தர் கூட இருந்தார், தப்பு வித்தார், தப்பு வித்து அப்படித்தான் சொல்லுகிறார். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசித்துப்பார். சிங்கத்தின் வாயிலிருந்து நான் ரட்சிக்கப்பட்டேன் என்கிறார். பவுலை அழைத்தவர், தரிசனம் கொடுத்தவர், அன்று அவனது வாழ்வின் பிரயாணத்தை மாற்றினவர் கூடவே இருந்து பவுலினால் செய்யப்பட வேண்டிய அனைத்து காரியங்களுக்கும் அற்புதமாய் செய்ய வைத்தார். அவர் கிருபை கொடுத்தார், கூடவே இருந்தார், பலப்படுத்தினார், நிறைவேற்றினார், விடவே மாட்டார். அப்படித்தான் உங்களுக்கும் எனக்கும் அப்படித்தான். அவர் பாரபட்சமற்றவர். பவுலுக்கு மட்டும்தான் செய்வார் என்று இல்லை, அர்ப்பணித்த அத்தனை பேருக்கும், விசுவாசிக்கிற அத்தனை பேருக்கும், அவரோடு உறவில் கைகோர்த்த அத்தனை பேருக்கும் அவர் திட்டம் நிறைவேறாமல் போகாது. அது உயர்ந்த திட்டம், உங்களை குறித்த உயர்ந்த திட்டம். நீங்கள் இப்பொழுது இருக்கும் நிலை அல்ல. கர்த்தர் மட்டும் தலையிடாமல் இருந்திருந்தால் யூதர்கள் இவன் காரியத்தை ஆரம்பத்திலேயே தமஸ்குவிலேயே முடித்திருப்பார்கள். பிரியமானவர்களே, மனிதர்கள், சூழ்நிலைகள், பிசாசின் தாக்கம், இவைகளை பற்றி நாம் ஒரு நாள் கண்டு சோர்ந்து போய் விடாதீர்கள். இவைகளை இடைபடுதல் சோர்வை உண்டாக்கும், நம்பிக்கை இழக்க வைக்கும், பயத்தை ஏற்படுத்தும், சந்தேகத்தை உண்டாக்கும், நம்மை அழித்துவிடும், இருந்த இடத்தை விட்டு அகற்றிவிட திட்டம் போடுவார்கள், செயல்படுவார்கள். ஐயோ பாவம், இவர்கள் தான் காணாமல் போவார்கள், இவர்கள் முகத்தில் கரி பூசப்படும், தோற்று போவார்கள். ஏரோது பேதுருவை அழிக்க வேண்டும் என்று சிறையில் போட்டான். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம். கர்த்தரோ வெளியே கொண்டு வந்து விட்டார். அவன் கைக்கு, ஏரோது கைக்கு அவன் கிடைக்கவே இல்லை. ஏரோது தான் ஊரை விட்டு போய்விட்டான், அடுத்து செத்து போனான். நாமளோ சிங்கத்தை போல தைரியமாக நிற்போம். நீதிமொழி 28:1. நாம் சாட்சியாக இங்கே பூமியிலே வாழ்வோம், பரத்திலே ஜீவனுள்ள ஒரு தேசத்தில் நாம் நடப்போம். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் மட்டும் எங்களோடு இல்லாதிருந்திருந்தால் உயிரோடே விழுங்கி இருப்பார். இதுவரை நீர் நடத்தினீர், தப்புவித்தீர், தப்புவித்துக் கொண்டிருக்கிறீர், தப்பு வைப்பீர். இங்கே பூமியிலே வெற்றி வாழ்வை வாழ்ந்து பரங்கொண்டு சேர்க்கும் வரை நீர் எங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. சரியான நேரத்தில் இடைவிடுவீர். நீர் எங்களோடு நிழலாக இருக்கிறீர். நிஜமும் அங்கேதான் இருக்கிறது. அறிக்கை செய்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைய சிந்தனைக்கு நிழல் ஒன்று இருந்தால் நிஜம் அங்கேதான் இருக்கும். அப்படி கர்த்தாவே மூச்சுக்கு மூச்சாக இருந்து எங்களை வழிநடத்தி உமது சித்தத்தை நிறைவேற்றுவீர். ஆமேன். ஹல்லேலூயா.